நாங்கள் படித்தப்பெல்லாம் ஒரு டவுனில் படித்தோம். ஒரு டவுனில் படிக்கும்போது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் இருக்காது. ஏதோ ஒன்று சம்மந்தமில்லாத கலர் சட்டையை போட்டு வீட்டில் என்ன வாங்கி கொடுக்குறாங்களோ அதை என்ன பண்ணிடுவோம், போட்டுருவோம். அவங்க கட்டம் போட்ட சட்டை வாங்கி கொடுத்தா கட்டம் போட்ட சட்டை தான், அவங்க தைச்சு கொடுக்குற சட்டை தான். அவங்க அண்ணன் தம்பிக்கெல்லாம் ஒரே மாதிரி தைச்சு கொடுத்தாங்கன்னா போட்டுட்டு போய் சந்தோஷமாக போனோம். அப்போ என்னன்னா இது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு கூட எங்களுக்கு தெரியாது. எல்லாமே அவங்க வாங்கி கொடுக்குறது தான். சரிங்களா? இப்போ 12th வரைக்கும் டவுனில் படிச்சிட்டோம். டவுனில் படிக்கும்போது மேக்ஸிமம் 90% நம்மள மாதிரி தான் இருப்பான் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க. Okay, for the first time ஒரு சிட்டியில் காலேஜில் அட்மிஷன் கிடச்சி அங்கே போகிறோம். அங்கே போனால் கேம்பஸே நம்மளுக்கு ஆணு ஆய பழக்கிற மாதிரி இருக்குது. அங்கே வர்றவங்களெல்லாம் பார்த்தா அவங்க நட ஓட பேச்செல்லாம் பார்த்தா நம்மளுக்கு எல்லாமே புதுசாக இருக்குது. இப்படியெல்லாம் பார்த்ததே இல்லையே. அப்போ அங்கே ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, அவன் நம்மளை அவுடேட்டடாக பார்க்குறான், நம்ம அவங்கள அப்டேட்டடாக பார்க்குறோம். அவனுக்கு நான் போடுற ட்ரெஸ் எல்லாம் என்னடா அவன் பட்டிக்காட்டானாட்டு இருக்கிறான் அப்படின்னு, நம்ம அவனை பார்த்தா என்னடா அவன் ஹீரோ மாதிரி இருக்கிறான். இப்போ இது ரெண்டும் மீட் பண்ற இடம் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த காலேஜ் ஆயிடுச்சு. நான் மாத்திரம் அந்த காலேஜுக்கு போகலைன்னா இப்படி ஒரு ட்ரெஸ் பண்ணணும்னு எனக்கு அப்போ ஒரு 3 வருஷம் 5 வருஷம் அந்த காலேஜில் படிச்சு வரும்போது இப்போ என் ட்ரெஸ்ஸிங் மாறிடுச்சு. ஏன்னா நான் அப்படி ட்ரெஸ் பண்ணவங்களை என்ன பண்ணிட்டேன், எதை பார்க்கிறேனோ அதை எதிர்பார்க்கிறேன், அது என் வாழ்க்கையில் நிஜமாய் மாறுகிறது. ஒரு மாற்றம் எனக்கு நடக்க வேண்டும் என்றால் அந்த மாற்றம் நடந்திருக்கிறதை நான் பார்க்க வேண்டும். அதனால தான் கர்த்தர் நம்மை சில பகுதிகளுக்கு கொண்டு போறதே சிலதை நீ பார்க்கணுன்றக்காக தான். நாங்கள் படித்தப்பெல்லாம் ஒரு டவுனில் படித்தோம். ஒரு டவுனில் படிக்கும்போது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் இருக்காது. ஏதோ ஒன்று சம்மந்தமில்லாத கலர் சட்டையை போட்டு வீட்டில் என்ன வாங்கி கொடுக்குறாங்களோ அதை என்ன பண்ணிடுவோம், போட்டுருவோம். அவங்க கட்டம் போட்ட சட்டை வாங்கி கொடுத்தா கட்டம் போட்ட சட்டை தான், அவங்க தைச்சு கொடுக்குற சட்டை தான். அவங்க அண்ணன் தம்பிக்கெல்லாம் ஒரே மாதிரி தைச்சு கொடுத்தாங்கன்னா போட்டுட்டு போய் சந்தோஷமாக போனோம். அப்போ என்னன்னா இது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு கூட எங்களுக்கு தெரியாது. வீட்டில் அப்பா அம்மா எடுத்து கொடுக்குறாங்க, போட்டுட்டு நல்லா இருந்தோம். அவங்க வாங்கி கொடுக்குற செருப்பு தான், எல்லாமே அவங்க வாங்கி கொடுக்குறது தான். சரிங்களா? இப்போ 12th வரைக்கும் டவுனில் படிச்சிட்டோம். டவுனில் படிக்கும்போது மேக்ஸிமம் 90% நம்மள மாதிரி தான் இருப்பான் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க. Okay, for the first time ஒரு சிட்டியில் காலேஜில் அட்மிஷன் கிடச்சி அங்கே போகிறோம். அங்கே போனால் கேம்பஸே நம்மளுக்கு ஆணு ஆய பழக்கிற மாதிரி இருக்குது. அங்கே வர்றவங்களெல்லாம் பார்த்தா அவங்க நட ஓட பேச்செல்லாம் பார்த்தா நம்மளுக்கு எல்லாமே புதுசாக இருக்குது. இப்படியெல்லாம் பார்த்ததே இல்லையே. அப்போ அங்கே ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, அவன் நம்மளை அவுடேட்டடாக பார்க்குறான், நம்ம அவங்கள அப்டேட்டடாக பார்க்குறோம். அவனுக்கு நான் போடுற ட்ரெஸ் எல்லாம் என்னடா அவன் பட்டிக்காட்டானாட்டு இருக்கிறான் அப்படின்னு, நம்ம அவனை பார்த்தா என்னடா அவன் ஹீரோ மாதிரி இருக்கிறான். இப்போ இது ரெண்டும் மீட் பண்ணுற இடம் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த காலேஜ் ஆயிடுச்சு. நான் மாத்திரம் அந்த காலேஜுக்கு போகலைன்னா இப்படி ஒரு ட்ரெஸ் பண்ணணும்னு எனக்கு அப்போ ஒரு 3 வருஷம் 5 வருஷம் அந்த காலேஜில் படித்து வரும்போது இப்போ என் ட்ரெஸ்ஸிங் மாறிடுச்சு. ஏன்னா நான் அப்படி ட்ரெஸ் பண்ணவங்களை என்ன பண்ணிட்டேன், எதை பார்க்கிறேனோ அதை எதிர்பார்க்கிறேன், அது என் வாழ்க்கையில் நிஜமாய் மாறுகிறது.
ஒரு மாற்றம் எனக்கு நடக்க வேண்டும் என்றால் அந்த மாற்றம் நடந்திருக்கிறதை நான் பார்க்க வேண்டும். That is why, அதனால தான் கர்த்தர் நம்மை சில பகுதிகளுக்கு கொண்டு போறதே சிலதை நீ பார்க்கணுன்றதுக்காக தான். உங்க மைண்டுக்குள்ள சிலதை கொண்டு போகணும்னா உங்க கண்ணுல அவர் காட்டணும், இல்லைன்னா அது உங்க மனசுக்குள்ள போகாது. அதனால தான் சொல்றேன், ஆசீர்வதிக்கப்பட்டவங்க உங்களை கிராஸ் ஆகும்போது பொறாமப்படாதீங்க. உங்களுக்கு ஆசை உருவாக்குறது தான் கர்த்தர் அவங்களெல்லாம் கிராஸ் பண்ண வைக்கிறார். God is raising your expectation level. நம்மால் அதையும் பொறாமப்பட்டு புலம்பி கெடுத்து விட்டுறேன். 4 பேர் நல்லா இருந்தா நல்லா இருக்கிறவங்களை நம்மள்ட்ட கூட்டு வராரு, இல்லைன்னா நம்ம கூட வச்சு ஒருத்தனை நல்லா வாழ வைக்கிறார். வாழ வைக்கும்போது நம்மளுக்கு வயிறு எரிஞ்சு அவனை தப்பாக பேசி அவன்லாம் நல்ல வழியிலே சம்பாதிக்கல பாருங்க, பண ஆசை வந்துருச்சு, ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டான்னு இவங்களே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. நான் சொல்றேன், நீ அவங்களை நியாயம் தீர்க்கிறதுக்கு கர்த்தர் உன் கண்ணுக்கு முன்னாடி காட்டல, அவன் நல்லா இருக்கிற மாதிரி நீயும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுன்னு சொல்லி கொடுக்குறாரு. Raise your expectation level. So இப்போ என்ன பண்ணணும்னா, church, people of God need exposure. தேவ பிள்ளைகளுக்கு இப்பொழுது என்ன தேவைன்னா, சில புதிய காரியங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். பார்த்தால்தான் விரும்புவீர்கள், விரும்பினால்தான் எதிர்பார்ப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்க்கிறதை தான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க முடியும். எக்ஸ்போஷர், பார்க்கணும். எக்ஸ்போஸ்ட், எக்ஸ்போஸ்னா வெளிக்காட்டுவதுன்னு அர்த்தம். வெளிக்காட்டுவது, மறைந்திருப்பதை வெளிக்காட்டுவது. ஒரு கிஃப்ட் பாக்ஸில் இருக்குன்னா உள்ள ஒரு கிஃப்ட் மறைஞ்சிருக்குது. எக்ஸ்போஸ் it அப்படின்னா வெளியே கொண்டு வா, நான் பார்க்கணும். எத்தனையோ நிலையில வாழ்கிற மனிதர்களை கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறார். எதுக்குன்னா நீங்க பொறாமப்படுறதில்ல. See, desire and expect. நீ பார், அதை விரும்பு, அதை போல நீ மாற வேண்டும் என்று எதிர்பார். உடனே நம்ம ஆளு இப்படின்றாங்க, வசனத்தை தூக்கிட்டு ஆசைப்படக்கூடாது, உலக ஆசை தேவனுக்கு விரோதமான பகைன்றாங்க. எங்கிருந்து தான் வசனத்தை பிடிப்பாங்க இல்லை. நீங்க விரும்பணும்னு கர்த்தர் விரும்புறாரு. நீங்க ஆசைப்படணும். நீங்க நம்ம எதிர்பார்ப்பே ரொம்ப லோவா வச்சிருக்கிறோம். நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் லெவலே ரொம்ப லோவா இருக்கு. என்னை ஆண்டவர் சிலரோடு கனெக்ட் பண்ணதுனால என் லெவல் அதிகமாச்சு. இன்னைக்கு நான் பார்க்குறேன், என்னோட கனெக்ட் ஆகிறவங்க லெவல்லாம் அதிகமாகுது. This is matter of connection, exposure. Exposure. என்னோட கனெக்ட் ஆகிற பாஸ்டர்ஸ்னுடைய சர்ச் அப்டேட் ஆகுது. என்னோட கனெக்ட் ஆகிற பீப்புளுடைய மைண்ட் செட் அப்டேட் ஆகுது. ஏன்னா you are expose to this truth, you are expose to this life style. Car வாங்குறது ஆடம்பரம்னு பேசிட்டு இருக்கிற ஆளோட இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வாங்கவே மாட்டீங்க. 4 கார் வச்சிருக்கிற ஆளோட சுத்துறீங்கன்னா சீக்கிரம் 2 கார் வாங்கிடுவீங்க. ஆமேன் வரமாட்டேங்குது பார்த்தீங்களா? வசனத்தை பேசினா ஆமேன்னு சொல்லுவான். நம்ம இப்படியெல்லாம் பேசினா இவர் என்னங்க பணத்தை பற்றி பேசுகிறாரு. அதனால தான் இன்னும் அது இல்லாமையே உட்காந்துருக்குறோம்.
நம்மளை சுற்றி இருக்கிற ஆட்கள் என்ன பேசுகிறாங்க, என்னத்தை பார்க்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அவங்க உங்களை ரொம்ப மட்டுப்படுத்தி விட்டுருவாங்க. காலா காலமாக ஆவிக்குரியவங்க நினைச்சவங்க தான் நம்ம மனசை மழுங்கடிச்சிட்டாங்க. ஒன்றுமே இல்லாமல் ஒரு லெவலுக்கு மேலே நம்மளை யோசிக்கவே விடலை அவங்க. போதுமென்கிற மனம் பிரதர், ஆசைப்படக்கூடாது பிரதர், பணம் நிறைய இருக்கக்கூடாது பிரதர், பொண்ணை சேர்த்தக்கூடாது பிரதர், இப்படியே பேசி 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 ஒரு லெவலுக்கு மேலே உங்களை சிந்திக்க விடலை. நான் சொல்கிறேன், நல்ல ஆசீர்வாதத்தை பற்றியும் உயர்வை பற்றியும் மேன்மை பற்றியும் பேசுகிறவங்க வாழ்கிறவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கட்டும், அவங்கள பாருங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்றேன். ஆமென்.